வேலூர் மாவட்டம் ஓட்டேரியில் முத்துரங்கம் அரசு கல்லூரியில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் தமிழ் இலக்கிய கூடல் கருத்தரங்கம் நடைபெற்றது. கலெக்டர் சுப்புலட்சுமி தலைமை வகித்தார். கல்லூரி முதல்வர் மலர், தமிழ் புலவர் பதுமனார், பேராசிரியர் சிவராஜ், தமிழ் வளர்ச்சித்துறை துணை இயக்குநர் நாகராசன் பங்கேற்றனர். தமிழ் இலக்கிய போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றுகளை கலெக்டர் வழங்கி பேசினார்.
உங்களை போல் பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு கலை கல்லூரியிலே படித்த மாணவிதான் நான். ஆனால் வாழ்க்கையிலே எனக்கு எப்படியாவது ஒரு அரசு போட்டித் தேர்விலே வெற்றி பெற்று சிவில் சர்வெண்ட் ஆக வேண்டும் என்ற கனவு எனக்கு கடவுள் அருளால், என் பெற்றோர்கள் அருளால் எனக்கு கிடைக்கப்பெற்றது. அந்த தேடல் இன்னைக்கு இறைவனுடைய அருளால் இந்த நிலையில் நம்மை எடுத்து சென்றிருக்கிறது. ஆக நாம் எதை அடைய நினைக்கிறோமோ அதை அடைவதற்கு நமக்கு இந்த பூமியும் இந்த பிரபஞ்சமும் கடவுளும் நமக்கு வழி செய்வார்கள். ஆக நீங்க உங்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வது, தயவு செய்து வாழ்க்கையிலே ஒரு லட்சியத்தோடு இருங்கள். நான் இன்னவாக ஆக வேண்டும். நீ தற்காலிக சுகத்தை தரக்கூடிய பொருட்களை நம்பி வாழ்க்கையை வீணடிக்காதீர்கள். அது ஒரு வருஷத்துக்கோ ரெண்டு மாசத்துக்கோ ஒரு நாளுக்கோ தான் உங்களுக்கு சந்தோஷத்தை தருமே தருமே தவிர நிரந்தர சந்தோஷம் தரக்கூடியது, நிரந்தரமாக உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடியது ஒன்று என்றால் அது கல்வி, ஒழுக்கம், மூணாவது உங்களுடைய உழைப்பு. இந்த மூன்றும் இருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் எந்த எந்த எவ்வளவு தூரம் போக நினைத்தாலும் இந்த மூன்றும் உங்களை கொண்டு செல்லும்.